1985ல வெளிவந்த aanpaavam அப்படின்ற படத்த கண்டிப்பா நீங்க யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த படத்துல வரக்கூடிய அந்த கார் ரிவர்ஸ் எடுக்கக்கூடிய அந்த எவர்கிரீன் காமெடி காட்சி எடுக்கப்பட்ட இடத்துக்கு தாங்க இப்ப நம்ம வந்திருக்கோம். அந்த இடம் அன்னைய காலகட்டத்தில எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு எந்த அளவுக்கு மாற்றத்த சந்திச்சிருக்கு? அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். 1985ல Pandiyarajan ஓட இயக்கத்துல வெளிவந்த காதல் மற்றும் காமெடி கலந்த ஒரு எவர்கிரீன் திரைப்படம் தாங்க aanpaavam. அந்த ஆண் பாவத்தோட முக்காவாசி திரைப்பட காட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா, மதுரை மற்றும் திருநெல்வேலி பக்கத்துல எடுத்திருப்பாங்க. அந்த படத்துல வரக்கூடிய அந்த கார் ரிவர்ஸ் எடுக்கக்கூடிய காட்சி மட்டும் பார்த்தீங்கன்னா, சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய போரூருக்கு அருகாமையில இருக்கும் குன்றத்தூர் அப்படின்ற ஊர்ல தாங்க எடுத்திருப்பாங்க. அந்த குன்றத்தூர் ஊருக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடத்துல அந்த காட்சி படமாக்கப்பட்ட இடம், அந்த பாலமும் இருக்கக்கூடிய இடம் அன்னைய காலகட்டத்துக்கும், இன்னைய காலகட்டத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தையும், முன்னேற்றத்தையும் சந்திச்சிருக்கு அப்படின்றத பார்க்கிறப்ப நமக்கு உண்மையிலேயே வியப்பா இருக்குங்க. ஒரு குக்கிராமமா இருந்த இந்த குன்றத்தூர் அப்படின்றது கடந்த 25 வருஷத்துல அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுங்க. நீங்க இப்ப பார்க்கக்கூடிய இந்த பாலம் தான் அன்னைக்கு அந்த கார் வரக்கூடிய அந்த காட்சி எடுக்கப்பட்ட பாலம் தாங்க. அந்த பாலத்த இன்னைக்கு பார்க்கிறப்ப சாக்கடையும், குப்பை மேடுமா இருக்குது. அதே அந்த காலகட்டத்தில பாருங்க, ஒரு விவசாய நிலம், ஒரு சின்ன குப்பை கூட இல்ல. ரம்மியமான ஒரு கிராம பகுதியா நம்ம கண்ணுக்கு காட்சி அளிக்குது. இந்த பாலத்துக்கு தண்ணி வர்றதுக்கு, அதாவது இந்த பக்கம் உங்களுக்கு மணல் மேடா பெரிய இடம் தெரியுது பாருங்க. இந்த இடத்துல இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஒரு குளம் இருந்திருக்குதுங்க. செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்பி இந்த குளத்துக்கு தண்ணி வருமாம். இந்த குளத்துல உள்ள தண்ணி ரொம்பி இந்த பாலம் வழியா வெளியில வருமாங்க. இது வழியா வரக்கூடிய தண்ணீர் குன்றத்தூர் பகுதியில உள்ள விவசாய நிலங்களுக்கு விவசாயம் பண்றதுக்காக பயனடைஞ்சிருக்குது. இன்னைக்கு அந்த இடத்துல அந்த குளமும் இல்ல, அந்த குளத்து வழியா வர்றதுக்கு தண்ணியும் இல்லங்க. இந்த பாலம் இன்னைக்கு வெறும் சாக்கடையும், குப்பை மேடுமா மட்டும் தான் காட்சி அளிக்குது. இந்த கிராமத்து மக்கள்ட்ட கேட்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 1985லேருந்து 2000 இந்த காலகட்டத்தில எல்லாம் இந்த ரோடு வந்து வெறும் 10க்கு 10 ரோடா தாங்க இருந்திருக்குது. இந்த ரோட்ல தான் இரவு நேரத்தில கட்டில போட்டுட்டு மக்கள், கிராம மக்கள் படுத்து உறங்குவாங்களாம். வாகன போக்குவரத்தே இருக்காதாம் இந்த ரோட்ல. ஆனா சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் எப்ப கட்டுனாங்களோ, அதன் பிறகு இந்த பக்கம் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சு, விவசாய நிலங்கள் எல்லாமே பிளாட் போட்டு மிகப்பெரிய அளவுல கட்டடங்கள் கட்டப்பட்டு, இன்னைக்கு போக்குவரத்து நெரிசல் மிகுந்த இடமா மாறி போய் இருக்குதுங்க. பல ஆயிரம் வருஷமா கிராம பகுதியா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த இடம் கடந்த 25 ஆண்டுல இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி அடைஞ்சு, இந்த கிராமப்புறம் அழிக்கப்பட்டு இந்த அளவுக்கு ஒரு நகர்ப்புறமா மாறி இருக்கிறத பார்க்கிறப்ப உண்மையிலேயே வியப்பா இருக்கு. உங்களுக்கு இந்த இடத்த பார்க்கிறப்ப தமிழ்நாட்டுடைய ஒரு குக்கிராமம் கூட இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு நகர்ப்புறமா மாறி இருக்குதேன்னு நினைச்சு பெருமைப்படுறீங்களா? இல்ல ஒரு அழகிய ரம்மியமான கிராமம் மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு அழிஞ்சு போய் இருக்கிறத பார்த்து வருத்தப்படுறீங்களா? உங்க கருத்து என்ன அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணணுங்க.